2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இயற்கை முறையில் வேர்க்கடலை விவசாயம் செஞ்சு அதை ஒரு காணொலியாக எடுத்து நம்ம இயற்கை பண்ணை பக்கத்தில் பதிவிட்டிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காணொலி போன வருஷம் அதே இடத்துல இன்னொருத்தவங்க இயற்கை முறையில் வேர்க்கடலை விவசாயம் செஞ்சது தான். இந்த வருஷம் இந்த இடத்துல இயற்கை முறையில் வேர்க்கடலை விவசாயம் நான் தான் பண்ண போகிறேன். இதை சொல்கிறதுக்கு ஒரு காணொலியான்னு கேட்காதீங்க, எனக்கு இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் கடலை விவசாயம் பண்ணப்போ நம்ம நாட்டு கடலையான குத்து கடலையை தான் பயன்படுத்தினேன். இதுதான் நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் பண்ண கடலை. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி பதிவிட்ட பெரிய காணொலியில் இதில் குத்து கடலை மட்டும் இல்லை, வேற கலப்பு கடலைகளும் கலந்துருக்குன்னு சொல்லியிருந்தேன். குத்து கடலை எப்படி கலப்பாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கலப்பின கடலைகள் இருக்குல்ல, கிராஸ் கடலைங்க, அதில் வளராத சின்ன சின்ன கடலை எல்லாமே குத்துக்கடலையில் சேர்த்து விட்டுருவாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் குத்துக்கடலை கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த கலப்பின கடலைகள், கிராஸ் கடலைகளில் வளராத சின்ன சின்ன கடலைகள் எல்லாத்தையுமே சேர்த்து குத்துக்கடலைன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த காணொலி எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பேர் வேர்க்கடலை விவசாயம் செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாச்சும் நாட்டு குத்துக்கடலை இருந்தால் சொல்லுங்க. கொஞ்சம் கலப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் குத்துக்கடலை இருக்கணும்.